வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த தனியார் பள்ளிகளில் இலவச சேர்க்கை, அதாவது RTE admission 2025 நடைபெறுமா நடைபெறாதா, இதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய அரசுக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் ரெடியாக இருங்க. 2025-26 உண்டான RTE admission விரைவில் வெளியாக உள்ளது. இதை பற்றின நியூஸ் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஒதுக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிக்கிறாங்க. அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RTE சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் 25% இட ஒதுக்கீட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை நிதியுடன் இதை தொடர்பு படுத்தக்கூடாது என நீதிபதிகள் GR Swaminathan, V Lakshmi Narayanan அமர்வு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் புதிய தலைமுறையில் வெளியான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% தொகையை மாநில அரசு தான் வழங்கியது. கல்வி உரிமை சட்டத்தில் 25% இடஒதுக்கீட்டுக்கு மாணவர்களுக்குண்டான கல்வி கட்டணத்தில் 60% தொகையை மத்திய அரசும் 40% தொகையை மாநில அரசும் வழங்க வேண்டும். 2021ஆம் கல்வியாண்டு முதல் 2023ஆம் கல்வியாண்டு வரை எந்த நிதியும் மத்திய அரசு ஒதுக்கவில்லை. 100% தொகையை மாநில அரசு தான் வழங்கியது. தனியார் பள்ளியில் 25% இடஒதுக்கீட்டுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்க தமிழக அரசுக்கு உத்தரவிடக் கோரிய மனு மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வாதம். அதேபோல் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 25% இடஒதுக்கீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை கட்டாயம் ஒதுக்க வேண்டும். மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் GR Swaminathan, Lakshmi Narayanan அமர்வு என்று ஒரு உத்தரவை பிறப்பிச்சுக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். ஸோ RTE கூடிய விரைவில் ஓப்பன் ஆக போகுது. அது இல்லாமல் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் PM ஸ்ரீ திட்டம் ஆகியவற்றை மாநிலத்தில் அமல்படுத்தாததால் சமக்ஷர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய 2152 கோடி நிதியை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை அவசரமாக விசாரிக்க உச்ச நீதிமன்றம் திங்கட்கிழமை மறுத்துவிட்டது. தமிழக அரசின் மனுவை விசாரித்த நீதிபதிகள் பிரசாந்த் குமார் மிஸ்ரா, மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு 2024ஆம் ஆண்டுக்கான மத்திய நிதியை நிறுத்தி வைப்பதாக கூறி மே மாதம் இந்த ஆண்டின் கூட தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருப்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டது. அப்போது நீதிபதிகள் கூறுகையில், எந்த அவசரமில்லை, உச்சநீதிமன்றம் கோடை விடுமுறைக்கு பிறகு இந்த விவகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிவித்தது. கடந்த மே மாதம் இந்த விவகாரத்தில் மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் சமக்ஷரா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு தனது கட்டாய பங்கை நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் குழந்தைகளின் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 செயல்படுத்தப்படுவதையும் தமிழ்நாட்டில் 43.94 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், 2.21 லட்சம் ஆசிரியர்கள் மற்றும் 32,701 பள்ளி ஊழியர்களின் அரசமைப்பு சட்ட உரிமைகளையும் முடக்கியுள்ளது. 2024-25 நிதியாண்டுக்கான சமக்ஷரா சிக்ஷா நிதியை தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் தவிர அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு வழங்கியுள்ளது. தமிழகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இருமொழி கொள்கைகளை காரணமாக மாநில அரசு மத்திய அரசின் மேல் தேசிய கொள்கையை இணங்கவில்லை.
ஆகவே 1/5/2025 முதல் உத்தரவு நிறைவேற்றப்படும் வரை அசல் தொகையான 2151.59 கோடியுடன் ஆண்டுக்கு 6% வட்டியுடன் சேர்த்து 2291.30 கோடியை மத்திய அரசு வழங்க உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் வலியுறுத்தியுள்ளது. கூடிய விரைவில் தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் இலவச சேர்க்கை கொண்டான RTE admission தொடங்க உள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.